நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு புதிய அரசாணை இரண்டு Good News என்ன வகையான தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, குறிப்பாக இந்த என்ன வகையான பணப்பலன்களை பெற முடியும், எந்தெந்த அரசு ஊழியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், என்ன வகையான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது, அந்த அரசாணையில் என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அதற்கான அரசாணைகளும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழக முதல்வரின் அறிவிப்புக்கு பிறகு அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்த முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை நடைமுறைப்படுத்தும் பொருட்டு இதற்கான அரசாணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அரசாணையை நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் வெளியிட்டிருக்கிறார். அரசு ஊழியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் மிக முக்கியமானது முன்பண திட்டமாகும். அந்த வகையில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கான திருமண முன்பணம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுத்துக்கொண்டால் அரசு ஊழியர்களின் மகன் திருமணத்திற்கு மூவாயிரம் ரூபாய், பெண் ஊழியர் அல்லது மகள் திருமணத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் முன்பணமாக வழங்கப்பட்டது. பிறகு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இந்த தொகை ஆறாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. சட்டப்பேரவையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நூற்றி பத்து விதிகளின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தனது பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் ஆண்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படியே அரசு ஊழியர்களின் திருமணத்திற்காக வழங்கப்படும் திருமண முன்பணத்தை ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியிருந்தது. தற்போது இந்த திட்டத்தை செயல்படுத்த நிதித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. பணி ஓய்வு பணி ஓய்வு பெறுவதற்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இந்த திருமண முன்பணம் கிடைக்கும். திருமணத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த உதவித்தொகை விடுவிக்கப்படும். இது முப்பத்தி ஆறு தவணைகளில் வசூல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தை செயல்படுத்துவதற்காக வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. திருமண முன்பணத்தை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் இந்த அரசாணையை வெளியிட்டுள்ளார். கணவன், மனைவி, பெற்றோர் அரசு ஊழியர்களாக இருப்பின் ஒரு குடும்பத்தில் ஒரு முறை மட்டுமே முன்பணம் பெற முடியும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
திருமண முன்பண உயர்வு தேவை என்பது அரசு ஊழியர்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வந்த நிலையில் அது உயர்த்தப்பட்டு அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. மிகுந்த மகிழ்ச்சியை அளித்து வருகிறது. இந்த பணம் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு திருமணத்தின் போது கை கொடுத்து உதவுவதுடன் நிதி பாதுகாப்பையும் நிச்சயம் வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயிலும் வகையில் அவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் நடப்பு ஆண்டில் இருந்து உயர்த்தப்படும் என்றும் அறிவித்திருந்தார். அதன்படி தொழிற்கல்வியில் சேர ரூபாய் ஒரு லட்சம் என்ற அளவிலும், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பாலிடெக்னிக் படிப்புகளில் உயர்கல்வியில் சேர ரூபாய் ஐம்பதாயிரம் என்ற அளவிலும் கல்வி முன்பணம் உயர்த்தி இரண்டு நாட்களுக்கு முன் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இரண்டு வகையான அரசாணைகளும் உடனுக்குடன் அரசு வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.